பழங்காலத்தில் சிவபெருமானின் தீவிர பக்தரான கண்ணப்பர் என்ற வேடனொருவர் இருந்தார். அவருக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது, பெரிய மந்திரங்களும் தெரியாது. ஆனால் சிவபெருமானை தன் உயிர் நண்பனாகவே கருதினார். அவர் கோவிலுக்குச் செல்லும்போது வெறும் மலர்களை படைக்காமல் தான் வேட்டையாடிய மாமிசத்தையும் வாயில் சுவைத்த நீரையும் சிவலிங்கத்திற்கு படைத்தார். இதை அர்ச்சகர்கள் பெரிய பாவமாக கருதி கோபப்பட்டனர். அர்ச்சகரின் தூய்மையான பூசையைக் காட்டிலும் கண்ணப்பரின் உண்மையான அன்பு கலந்த பக்தியே தனக்கு முக்கியம் என்பதை உலகிற்கு காட்ட விரும்பிய சிவபெருமான் ஒருநாள் சிவலிங்கத்தின் கண்ணிலிருந்து ரத்தம் வருவது போல் ஒரு திரு விளையாடலை செய்தார். இதை பார்த்த கண்ணப்பர் துடித்துப் போய் தன் ஒரு கண்ணை தோண்டி எடுத்து லிங்கத்தின் காயப்பட்ட கண்ணுக்கு பொருத்தினார். லிங்கத்தின் மற்றொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வர ஆரம்பித்த போது கண்ணப்பர் அதற்கும் தன் கண்ணை தோண்டி வைக்க தயாரானார். அப்போது சிவபெருமான் தன் உண்மையான வடிவில் வந்து கண்ணப்பரை தடுத்து அவரின் தூய பக்திக்காக அவருக்கு முக்தி அளித்தார். கடவுளுக்கு அலங்காரமோ மந்திரங்களோ செல்வமோ முக்கியமில்லை, உங்கள் உண்மையான நம்பிக்கையும் தூய அன்பு மட்டுமே மிகவும் வலிமையான பக்தியாகும் என்பதை இக்கதை உணர்த்துகிறது.